உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஒரு ஃபுல் டே vlog தாங்க. போன வாரம் எடுத்த வீடியோ இது. மீனை எப்படி ஃப்ரெஷ்ஷான மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த மசாலாலாம் போட்டு எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்றதும், அதுக்கப்புறம் இந்த மீன் வேஸ்டேஜை வச்சு சூப்பரான ஒரு மீன் அமிலமும் செய்ய போகிறோம். இதுதான் இந்த vlogல இருக்க போகுது. ஸோ இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து மீன் வந்து கிடைக்காது. அப்போ வந்து மழை பெஞ்சிட்டு இருந்த சமயம் அது. மீன் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு மீன்காரமாவும் யாருமே வரலை. அந்த டைமில் சரி மீன் வாங்குறதுக்கு பதிலாக நாட்டுக்கோழி வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வாங்கின்னு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தவங்க ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா இந்த மீனை வந்து போயிட்டு வாங்கிட்டு வந்துருந்தோம். இன்றைக்கி என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சங்கரா மீன், பாறை மீன், அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீர் சுதும்பை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பத்திய வகை மீன். எங்கள் ஊரில் இந்த சின்ன மீனுக்கு நீர் சுதும்பை அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நானுமே அதை தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த மூணு மீனையும் தான் நம்ம வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம். ஆல்ரெடி இந்த சங்கரா மீன் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். செதில்கள் எல்லாம் வந்து நீங்கள் அருவாமனையில் செய்கிறீங்கன்னா செதில்களை நல்லா நீக்கிட்டு அதுக்கப்புறமா ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு இறக்கைகளையும் கட் பண்ணி அதுக்கப்புறமா தலையை கட் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டுகளாக உங்களுக்கு எந்தெந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸில் இருக்க பாறை மீனை நடுவில் ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அதை வந்து கத்தியால் வச்சு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது எல்லா மீனையும் கட் பண்ணி நான் எடுத்துட்டேன். இப்போ இந்த சின்ன சைஸில் இருக்கக்கூடிய நீர் சுதும்பை மீன் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இதில் வந்து அந்த அளவுக்கு மேலே வந்து செதில்கள்லாம் வந்து இருக்காது. அப்போது நம்ம வந்து உராச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலுமே தலையை வேணும் அப்படின்னா நீங்கள் தலையோடு வந்து நீங்கள் வந்து லைட்டாக அந்த மேலே இருக்கக்கூடிய செதில்களை நீக்கிட்டு கட் பண்ணிக்கலாம். லைட்டாக இதை வந்து நீங்கள் வந்து கத்திரிக்கோலால் கட் பண்ணிங்க அப்படின்னாலே சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு வேளை உங்களுக்கு வந்து இந்த கண்ணு வச்சு பிடிக்காது அப்படின்னா நீங்கள் அதோட கட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த அழுக்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக இந்த கட்டை விரலால் வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து இப்படி எடுத்தீங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த அழுக்குகள்லாம் வந்து வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே நான் வந்து சுத்தம் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ மீனை எல்லாத்தையும் நல்லா உள்ளே இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் நீக்கி எடுத்தாச்சு. அடுத்ததாக கல்லுப்பு போட்டு உராச போகிறோம். கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி உராசி எடுத்தீங்க அப்படின்னா மீனில் இருக்கக்கூடிய கவுச்ச ஸ்மெல் அதுக்கப்புறம் நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும். இந்த மீனை பார்க்கும்போதே தெரியும், கொஞ்சம் டல்லாக இருக்கக்கூடிய மீன் கூட நீங்கள் வெளியிலேருந்து வாங்கிட்டு வரும்போது கல்லுப்பு போட்டு நல்லா உராசும் போது எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய அந்த செதில்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அதுவுமே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பளபளன்னு இருக்கும், பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ பாருங்கள், அந்த கண்ணெல்லாம் எப்படி அப்படியே பார்க்குறதுக்கே நம்மளை பார்த்து வாவான்னு கூப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பளபளப்போட ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் வாங்குறது எப்படி அப்படிங்கிறதையும் லாஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், வேணும்னா செக் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது இப்போ நம்ம காட்டுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்கு, மீன் ஆய தெரியல, மீன் கட் பண்ண தெரியல அப்படின்றவங்களுக்காக தான் இந்த வீடியோ முக்கியமாக. ஸோ இப்போ மீனை வந்து ஒரு ரெண்டு மூணு தடவை அலசி எடுத்தாச்சு. அலசி எடுத்து இந்த தண்ணீரை கண்டிப்பாக கீழே ஊற்றாதீங்க. ஒரு பெரிய பக்கெட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதில் ஊற்றி வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இப்போ இந்த மீனை நல்லா உப்பு போட்டு உராசி கழுவி எடுத்தாச்சு. மூணாவது ஸ்டெப், கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா பெசரி வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து கழுவிக்கலாம். இப்போ மிச்சம் இருக்கிற மீனை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த மஞ்சள் தூள் போட்ட இந்த மீனை கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி நல்லா அலசி எடுத்துருங்க. இது மாதிரி செய்கிறதுனால மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கவுச்ச ஸ்மெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லாமல் மீன் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை கீழே ஊற்றாமல் நான் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கக்கூடிய இந்த மீன்லேயும் அந்த தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சுக்க போகிறேன். இது ஒரு ரெண்டு மூணு தடவை அலசிட்டிங்க அப்படின்னா அவ்வளோதான், நம்மளுடைய மீன் க்ளீனிங் வேலை முடிஞ்சுதுங்க. ஸோ இப்படி தான் வந்து நான் க்ளீன் பண்ணுறது. நான் எப்படி வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்றதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ க்ளீன் பண்ண இந்த மீனில் எப்படி மசாலா போடுறது, எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளுக்கு குழம்பு எடுத்து செய்யறதுக்காக தனியாக வந்து இந்த மீனை மட்டும், அதாவது இந்த நீர் சுதும மீனை மட்டும் எடுத்து வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூள் மட்டுமே போதும். குழம்பு வைக்கிறீங்க அப்படின்னா உப்பு மஞ்சள் தூள் மட்டுமே போட்டு பெசரி அதுக்கப்புறம் ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. சில பேர் உப்பு மஞ்சள் தூள் கூட போடாமல் வெறுமனே மீனை சுத்தம் செஞ்சுட்டு அப்படியே வந்து ஃப்ரீசரில் போய் வச்சுருவாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. உப்பு மஞ்சள் தூள் போட்டு வைக்கிறதுங்கிறது ஒரு பதப்படுத்தக்கூடிய ஒரு முறை. ஸோ அதனால் கண்டிப்பாக மஞ்சள் தூள் போட பிடிக்கலைனாலும் உப்பாவது போட்டு ஒரு பெசரி பெசரி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு நாள் கழித்து மீன் வைக்கும்போது அது ஒரு கருவாட்டு குழம்பு ஸ்டைலில் வந்துடும் அந்த வாசனை. கண்டிப்பாக இதை நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன், அதுக்காக உங்ககிட்ட வந்து இதை ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த டிப்ஸ் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் மீன் குழம்பு வைக்கிறதுக்காக உப்பு மஞ்சள் போட்டு ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணியாச்சு. மீதம் அதுலேருந்து ஒரு நாலு மீன் மட்டும் எடுத்துகிட்டு மீதம் சங்கரா மீன், பாறை மீன் இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் மசாலா போட்டு நடுவில் கொஞ்சமாக கத்தி வச்சு கீறி பெசரி வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கிடையில் நம்ம மீனெல்லாம் ஆஞ்சோம் இல்லையா, அந்த தலைப்பகுதி, அந்த குடல் பகுதி, இது எல்லாத்துக்கும் சேர்த்து வேஸ்டேஜாக தூக்கி போட்டுறாமல் இப்போ நம்ம மீன் அமிலம் வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஒரு அகலமான ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் முதல் லேயராக நம்ம நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது ஒரு லேயராக ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. அடுத்த லேயர் நம்ம வேஸ்டேஜாக வச்சுருக்கோம் இல்லையா அந்த மீன் கழிவுகள், அதை ஒரு வந்து லேயராக போட்டுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு லேயராக நம்ம எந்த அளவுக்கு வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு ஒவ்வொரு லேயராக நாட்டு சர்க்கரை, மீன் கழிவுகள், நாட்டு சர்க்கரை, மீன் கழிவுகள் மாற்றி மாற்றி இதை ஒரு லேயராக ஃபார்ம் பண்ணிவிடுங்க.
இப்போ இது எல்லாத்தையும் போட்டு முடிச்சாச்சு. இப்போ எக்ஸ்ட்ராவாக இருக்கக்கூடிய நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் இது எல்லாத்தையுமே வந்து மேலே இருக்கக்கூடிய ஒரு லேயராக வந்து நம்ம போட்டுக்கிறோம். இதனுடைய மெஷர்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பங்கு நீங்கள் மீனுடைய கழிவுகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒன்றரை பங்கு அளவுக்கு நீங்கள் நாட்டு சர்க்கரை வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் சேர்க்குறீங்க அப்படின்னா அந்த மீன் அமிலம் உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளேவரோட எந்த ஒரு கெட்ட வாசனையும் இல்லாமல் சூப்பராக உங்களுக்கு பஞ்சாமிரதம் மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு நல்லா இது வந்து ஒரு குலுக்கு குலுக்கி நல்லா ஏர் டைட் மூடியாக நல்லா போட்டு மூடி இதை அப்படியே ஒரு இருபத்தோரு நாளைக்கு அப்படியே வச்சுருங்க. இருபத்தோரு நாள் கழித்து பார்த்தோன்னா சூப்பரான மீன் அமிலம் ரெடி. இது எப்படி வந்து ரெடி பண்ணி அதுக்கப்புறம் எப்படி செடிகள் அடிக்கிறதுங்கிறத நான் நெக்ஸ்ட் விலாகில் போடுறேன். அண்ட் இதை பற்றின டீட்டெயில்டு வீடியோ உங்களுக்கு வேணும்னாலும் கேளுங்க, தனியாக அதுக்குன்னே ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து குலுக்கி குலுக்கி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி குலுக்கி குலுக்கி வச்சோம் அப்படின்னா மீன், அந்த நாட்டு சக்கரை அல்லது வெல்லம் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து கலந்து உங்களுக்கு சூப்பரான மீன் அமிலம் இருபத்தி ஒரு நாள் ரெடி ஆகிடும். கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து வச்ச மீன் அந்த அலசின தண்ணீரை வந்து நம்ம செடிங்களுக்கு ஊற்றிடுறோம். ரெண்டாவது இந்த மீன் கழிவுகளை மீன் அமிலமாக தயாரிச்சிடுறோம். அப்போ ஒரு கல்லில் நமக்கு மூணு மாங்காய், மிச்சம் இருக்கிற மீனை சூப்பராக மசாலா போட்டு மீன் குழம்பு, மீன் வறுவல். இந்த மாதிரி தாங்க ஒரு விஷயம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து எத்தனை வகையாக வந்து அதை நம்ம பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம யோசித்து அதுக்கேற்ற மாதிரி வந்து வேஸ்ட் எதுவும் பண்ணாமல் பயன்படுத்திக்கலாம். ஸோ இப்படி தான் நாங்கள் செய்கிறது. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வாங்க இந்த மீனுக்கு எப்படி மசாலா போடுறது அப்படின்னு பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், காரத்தூள், இது மட்டும்தான் நான் வந்து மீன் வறுக்கிறதுக்கான மசாலாவாக நான் வந்து போடுறது. மற்றபடி நிறைய மசாலா இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். ரொம்ப பெரிய மீனாக இருந்துச்சுன்னா அதில் சுவை கூட்டுறதுக்காக கொஞ்சமாக எலுமிச்சை சாறும் அதுக்கப்புறம் காரத்தூள் இது மட்டும் தான் சேர்ப்பேன். ஸோ இது சின்ன சின்ன மீனுக்கு இதெல்லாம் தேவைப்படாது. ஸோ அதனால் வெறும் இந்த நாலு ஐட்டம்ஸ் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். ஸோ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு இப்போ இன்னொரு பாத்திரத்தில் தனியாக ஒரு நாள் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு மீன் வறுக்கிறதுக்குன்னு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான மீன் நான் வாங்கி வச்சிட்டேன்னா எப்போதும் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு வர மாதிரி நான் வந்து எடுத்து அதை ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ ரொம்ப வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒன்ஸ் வந்து நம்ம வந்து அதிகமாக வந்து ஒரு தடவை காசு கொடுத்து வாங்குறோன்னா அது ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணும்போது அது நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுறது. ஃபைனலாக எங்களுக்காக கொஞ்சோண்டு மீன் வறுத்து ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சாச்சு. காலையிலே வித்து சாம்பார்லாம் முடிவு பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு சைட் டிஷ் தான் வந்து நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்திருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் திடீர்னு வந்தது தான் இந்த மீன் ஹீரோ. ஸோ இவர் என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் தான் எல்லாத்தையும் ஒரே டைமில் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடகடன்னு இதெல்லாம் க்ளீன் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான போது நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் மசாலா போட்டு வச்சாச்சு. அதுலேருந்து கொஞ்சமாக எங்களுக்கு மட்டும் மீன் எடுத்து வறுத்துக்கிட்டாச்சு.
இந்த வித்து சாம்பார்லாம் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நான்வெஜ் ஐட்டம்ஸ் தான் அதுக்கு வந்து பெஸ்ட்டு காம்போவாக இருக்கும். வெறுமனே இதை சாப்பிட்டா கண்டிப்பாக அது பிடிக்காதுங்க. ஆனால் வந்து வெஜிடேரியனில் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு கத்திரிக்காய் தொக்கு, முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு செய்கிறதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான்வெஜ் அப்படின்னு வந்துட்டாலே கண்டிப்பாக சாம்பாருக்கு மீன் வறுவல் தாங்க பெஸ்ட்டு காம்போ. எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த சாம்பார் சாதத்தோட எதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் அதுக்கப்புறம் பசங்களுடைய லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி கொடுத்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனை கட் பண்ண கத்திரிக்கோல் கத்தி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்தையும் சுத்தம் செஞ்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதிய வேலையே கிட்டத்தட்ட ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஏன்னா மீனெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு டைம் ரொம்பவே ஆயிடுச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு மீதம் இருந்த மீனை மசாலா போட்டு ஃப்ரீசரில் இன்னொரு நாளைக்கு வறுக்கிற மாதிரி ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன்.
லஞ்ச் டைம் வந்துடுச்சு. ஸோ நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து மீதி விலாகை உங்களோட கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.
மதிய சாப்பாடை சூப்பராக வந்து வாழை இலை போட்டு சாப்பிட்டாச்சு. அன்னைக்கு வீட்டுக்காரர் வீட்டில் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே ஒன்றா வந்து மீனெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே வச்சு சூப்பராக சாப்பிட்டோம். ஒரு பக்கம் மீன் வறுவல், இன்னொரு பக்கம் நாட்டுக்கோழி பெப்பர் ஃப்ரை கூட வித்து சாம்பார். அடாடாடாடாடா அப்படி இருந்துச்சுங்க. சும்மா அமிர்தமாக சூப்பராக ஒரு பொடி பிடிச்சி மதிய லஞ்சை முடிச்சாச்சு. காலையில் கொஞ்சம் சிக்கன் வந்து நைட்டுக்கு செய்யலான்னு எடுத்து வச்சுருந்தேன். அதில் வந்து நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் சால்னாவும் ஃபஸ்ட் டைமாக வந்து பரோட்டாவும் செஞ்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அந்த ரெசிபி உங்களுக்கு தனியாக போஸ்ட் பண்ணுறேன். ஈவினிங் ஸ்நாக்ஸை ஒன்றும் பெருசாக செய்யலை. கவனி அவளோட நாட்டு சக்கரை பால் கொடுத்து பசங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸை முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த விலாகில் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம சூப்பரான ஒரு விலாகில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிவிடுங்க. அது வரைக்கும் நன்றி.